Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னா, சூப்பர் நேப்பியரில் வந்து நடவு முதல் அறுவடை அறுபது நாட்களில் சாத்தியமா அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சூப்பர் நேப்பியர் வந்து நடவு பண்ணி கரெக்டாக அறுபது நாள்லேயே அறுவடை பண்ணிட்டோம். நீங்கள் நினைக்கலாம் சில பேர் நம்ம வீடியோ எடுக்கிறக்காண்டி ஸ்பீடாக அறுத்துட்டோம்னு நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு அடி ஹைட் வளர்ந்துருச்சு. சொல்லப்போனால் கரணையும் கூட வச்சிருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா மாடு ஆடு அதை சாப்பிடாது, கழிக்கும். அதை நம்ம எப்படி இவ்வளோ சீக்கிரமாக அறுவடை பண்ணோங்கிறத பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலம் வந்து பார்த்திங்கன்னா தரிசு நிலமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். அதுபோக முக்கியமாக வெயில், சூப்பர் நேப்பியரோட வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் தண்ணி ரெண்டும் முக்கியம். அதனால் நம்ம வெயிலுக்காண்டி இந்த தரிசு நிலத்தை தேர்வு செஞ்சுருக்கோம். இதில் களைகள் நிறையா கிடக்கு. இதை நம்ம மடக்கி உழவு ஓட்ட போகிறோம். இதை உழவு ஓட்டிட்டு தான் இதில் பார் போட்டு சூப்பர் நேப்பியர் நடவு பண்ண போகிறோம். முதல் கட்டமாக பார்த்திங்கன்னா ரொட்டேட்டரில் ரெண்டு உழவு ஓட்டி விட்டாச்சு. கிட்டத்தட்ட நாலு வயலையுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட்டரை போட்டு கம்ப்ளீட்டாக ஓட்டி முடித்தாச்சு. இப்போ நம்ம அடுத்த கட்டமாக இதில் என்ன பிளான் பண்ணிருக்கோம்னா, இந்த களைகள் அனைத்தும் மண்ணுக்குள்ளே மக்க வைக்கணும். அதற்காக நம்ம அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து சொன்ன மாதிரி மூணு நாள் நல்லா காய விட்டாச்சு.
அடுத்த கட்ட வேலை ஒரு மூணு நாளைக்கு நம்ம காய விடணும்.
காய விட்டு இப்போது திரும்ப ஃபைனலாக ஒரு ரொட்டேட்டர் போட்டு உழவு ஓட்டியிருக்கோம். பொதுவாக இந்த இடத்த வந்து நம்ம இதுக்கு முன்னால் தரிசாக கிடந்தனால மழை டயத்தில் வந்து நம்ம அஞ்சு கலப்பை ஓட்டி இருந்ததுனால நம்ம திரும்ப அஞ்சு கலப்பை ஓட்டலை. சப்போஸ் நம்ம ஏற்கனவே தீவனம் போட்ட இடமா இருந்தால் அதில் வந்து கண்டிப்பாக அஞ்சு கலப்பை போட்டு ஓட்டிட்டு இயற்கை உரமான ஆட்டு எரு மாட்டு எரு போட்டு நம்ம உழவு பண்ணோம்னா அதில் வர்ற சூப்பர் நேப்பியர் நல்லா ஸ்பீடாக வளரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூப்பர் நேப்பியர் நடவுக்காக பார் போட்டாச்சு. பார் வந்து பார்த்திங்கன்னா நாலு அடிக்கு ஒரு பார் அந்த அடிப்படையில் போட்டிருக்கோம். நாலு அடிக்கு ஒரு பாருக்கும் அடுத்த பாருக்குள்ள டிஃப்ரெ கேப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி இருக்கிற மாதிரி வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம வந்து ஒரு பாருக்கு ரெண்டு கரணை ரெண்டு சைடு நம்ம வந்து நடவு பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம எப்படி நடவு பண்ணோங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து நம்ம கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன்காண்டி போட்ட பாரு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம சூப்பர் நேப்பியர் நடவுக்காக தண்ணீர் விட்டாச்சு. கரணையை வெட்டி கொண்டு வந்தாச்சு. கரணை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முழுக்க முழுக்க நம்ம செட்டில் நம்ம பண்ணையில் உள்ள கரணையை தான் நம்ம யூஸ் பண்ணிட்டோம், வெளியில் நம்ம வாங்கலை. அதுபோக பார்த்திங்கன்னா கரணை நடவு பண்ணும்போது தண்ணீர் விட்டு பூமி நல்லா தண்ணி இறங்குற அளவுக்கு விட்டதுக்கப்புறம் தான் கரணை நடவு பண்ணணும். அப்போ தான் கரணை டேமேஜ் ஆகாது. நம்ம நடவு பண்ண கரணைகள் அனைத்துமே நூறு சதவீதம் முளைப்பு திறன் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சூப்பர் நேப்பியர் வந்து நடவு பண்ணியாச்சு. கரணையை பார்த்திங்கன்னா ஒரு கரணைக்கும் அடுத்த கரணைக்கும் உள்ள கேப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அடி கேப்பில் நம்ம வந்து கரணை பண்ணி ஊனியிருக்கோம். இந்த சைடு வந்து கார்னர் சைடுனாக்கெல்லாம் நமக்கு இதில் வந்து ஒரு சைடு ஊனியிருக்கோம். அதற்கப்புறம் உள்ள எல்லா இதுலேயுமே நம்ம ரெண்டு சைடுக்கு நம்ம கரணையை ஊனி நம்ம விட்டாச்சு.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம சூப்பர் நேப்பியருக்கு உயிர் தண்ணி விடணும். ஏன்னா கரணை நட்ட முத நாள் தண்ணி விட்டு அதில் நட்டிருப்போம். திரும்ப மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப உயிர் தண்ணி விடணும். உயிர் தண்ணி விட்டால் தான் நம்ம கரணைகள் வந்து நல்லா முளைக்கும். அதுபோக பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்து லேண்டில் வந்து நம்ம ஒரே நாளில் எல்லாத்தையுமே நடவு பண்ணல, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த டைப்பில் தான் நம்ம கரணைகள் வந்து நடவு பண்ணோம். இதெல்லாம் நம்ம நேற்று நடவு பண்ணது. இன்றைக்கி வந்து லேபர் நடவு நடுக்கிறதுக்கு வந்து இன்றைக்கி நடவு பண்ணது. அடுத்தா பார்த்திங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டாக எல்லா கரணைகளையுமே நம்ம நடவு பண்ணி முடித்தாச்சு. நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில கரணைகள் சரியாக முளைச்சி ஒரு வாரத்தில் சரியாக முளைக்காத கரணைகளை தூர ரிமூவ் பண்ணிவிட்டு அதே இடத்துல திரும்ப புது கரணைகள் ஊன்றதுக்காக இன்றைக்கி நம்ம கரணைகளை மாற்றிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம அந்த டைம்லேயே நம்ம அதை வந்து மாற்றி ஊனிட்டோம்னா எல்லாம் ஒரே சேமாக அறுவடைக்கு வந்துடும். நம்ம லேட்டாக்குனோம்னா அது மட்டும் வளராமல் இருக்கும். அதனால் நட்ட ஒரு வாரத்திலே முளைக்காத கரணைகளை நம்ம எடுத்துகிட்டு அதற்கு மாற்றாக வேறு கரணைகளை நடவு பண்ணிட்டோம்னா
அனைத்து கரணைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சேமாக இருக்கும். நம்ம அதை தாமதப்படுத்தினோம்னா கரணைகள் வித்தியாசம் வரும். அதனால் நம்ம வந்து அதற்கு ஒரே டைமில் நடவு பண்ணிடணும். கரணைகள் போட கரணைகளை மாற்றிடணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம கிட்டத்தட்ட நம்ம நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் உள்ள ஃபீல்டு, பதினாலு நாள் பதினஞ்சு நாளைக்கு பிறகு உள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா களை இருக்குது. நம்ம இன்னும் ரெண்டு மூணு நாளில் நம்ம வீட்டில் போட்டு இதை களையை ஓட்டி விடணும். பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட இருபதாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சூப்பர் நேப்பியருக்கு வந்து நம்ம இடை உழவு நம்ம வீடுற விட்டு களை ஓட்டியாச்சு. நம்ம வந்து அந்த கரணைகளுக்கு இடைப்பட்ட கேப்பை வந்து நம்ம லேபரை வச்சு தான் நம்ம களை எடுக்க முடியும். அது நம்ம வீட்டால் எடுக்க முடியாது. அதனால் மெயினாக ஒரு பாருக்கும் அடுத்த உள்ள பாருக்குள்ள கேப்பில் உள்ளதில் ஃபுல்லாக நம்ம ரெண்டு உழவு நம்ம வீடுற விட்டு ரெண்டு உழவு நம்ம ஓட்டியாச்சு. நாளைக்கு நமக்கு லேபர் வாரம்னு இருக்காங்க. லேபர் வந்தாங்கன்னா நாளைக்கு நம்ம அந்த இடைப்பட்ட இடங்களை ஃபுல்லாக களை எடுத்து விட்டு நம்மளுடைய சூப்பர் நேப்பியருக்கு அடுத்த ப்ராசஸ் என்னென்னு பார்த்திங்கன்னா மண் அணைக்கிறது. நம்ம சூப்பர் நேப்பியருக்கு வந்து இந்த களை எடுத்ததுக்கப்புறம் லேபரை வச்சு நம்ம மண் அணைச்சோம்னா தான் நம்ம சூப்பர் நேப்பியர் வந்து ஸ்பீடாக வளரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம நம்ம சூப்பர் நேப்பியருக்கு வந்து மண் அணைச்சாச்சு. பாருங்கள் இந்த அளவுக்கு அணைச்சிருக்கோம்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு பார் தான் நம்ம மண் அணைச்சோம். நம்ம அதுக்கு மேலே லேபர் வச்சு அணைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா நமக்கு இருக்க மற்ற வேலைகளில் இதை பார்த்துக்கிறது தான் மற்ற வேலைகள் பார்க்க முடியாதனால நம்ம ஒரு ட்ரையலாக ஒரு நாலு பார் மட்டும் மண்ணை அணைச்சோம். நம்ம மண்ணை அணைச்ச மறுநாள் லேபர் வரல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சாரல் மழை பெஞ்சிச்சு. அந்த சாரல் மழை பெஞ்சதுனால நம்மளால் மண் அணைக்க முடியலை. பிறகு காய்ந்ததுக்கப்புறம் லேபரை வச்சு நம்ம நம்ம சூப்பர் நேப்பியர் எல்லாத்துக்குமே கம்ப்ளீட்டாக மண் அணைச்சாச்சு.
நம்ம மண் அணைச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இடைப்பட்ட இடங்களில் லைட்டாக சில களைகள் தெரிஞ்சதுனால இதை நம்ம சேர்ந்தாப்புல என்ன பண்ணலாம்னு சொல்லி நம்ம வீடரை விட்டு ஒரு அரை மணி நேரம் இதற்காக ஒதுக்கி நம்ம அந்த இடைப்பட்ட இடத்தையும் உழவு ஓட்டி விட்டாச்சு. கிட்டத்தட்ட நம்ம இந்த நடவு பண்ணதுக்குள்ளே மூணு ரவுண்டு நம்ம வந்து வீட்ரு போட்டு இடைப்பட்ட இடத்த நம்ம உழவு ஓட்டி விட்ருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம திரும்ப பார் எல்லாத்தையுமே எடுத்து கட்டிட்டு நம்ம சூப்பர் நேப்பியருக்கு வந்து அடுத்த ப்ராசஸ் வந்து தண்ணீர் விடுறது. இது நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தெட்டு நாள் இருக்கும். நம்ம இப்போ தான் முதல் முதலையாக இருபத்தி எட்டாவது நாள் நம்ம வந்து நம்ம சூப்பர் நேப்பியருக்கு யூரியா கொடுக்குறோம். நம்ம அதுக்கு முன்னால் நமக்கு வந்து யூரியா ஸ்டாக் கிடைக்கல. அதனால் நம்ம எப்போதுமே பத்து மூடை எடுத்து வைப்போம். இருந்த யூரியாலாம் காலியாக போனதுனால சரி நம்ம முதல் தண்ணி இப்போ தான் நம்ம இதற்கு வந்து இருபத்தி எட்டாவது நாள் நம்ம வந்து யூரியா கொடுக்குறோம். இதற்கப்புறம் ஒரு வாரத்தில் இதோட ரிசல்ட்டு எப்படின்னு தெரியும். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அதில் பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம யூரியா போட்டு ஒரு வாரம் கழித்து உள்ள வீடியோ. நம்ம யூரியா போட்டதுக்கும் இப்போது மண் அணைச்சதுக்கப்புறம் உள்ள நம்ம சூப்பர் நேப்பியர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு நாள் இருக்கும். நம்ம யூரியா போட்ட சூப்பர் நேப்பியருக்கும் யூரியா போடாத சூப்பர் நேப்பியருக்கும் வித்தியாசம் தெரியும். ஏன்னா யூரியா போட்ட சூப்பர் நேப்பியர் வந்து நல்லா அடர் கருப்பாக கரும்பு கரும் பச்சையாக இருக்கும். அதே இது யூரியா சரியாக கொடுக்காத சூப்பர் நேப்பியர் வந்து லைட் பச்சையாக இருக்கும். அதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அறுவடைக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் உள்ள சூப்பர் நேப்பியர். இது வந்து நம்ம வந்து இது ஒரு இந்த டைம் ஒரு தண்ணி அடைக்கிறோம். இதற்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு தண்ணி அடைச்சிட்டு நம்ம ஃபைனலாக நம்ம சூப்பர் நேப்பியரை அறுவடை பண்ண போகிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு நாள் அந்த டைம் இருக்கும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பர் நேப்பியர் ஐம்பத்தி மூணாவது நாளை நம்ம நெருங்கிட்டோம். ஐம்பத்தி மூணாவது நாள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி ஹைட் அளவுக்கு வளர்ந்துருச்சு. இப்போவே பார்த்திங்கன்னா நம்ம போட்ட நாலு அடி கேப்பை வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணிருச்சு. ஒரு ஒரு அடி கேப்பு தான் வித்தியாசம் இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த ஒரு ரெண்டாவது அறுவடை மூணாவது அறுவடை வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே இதாயிரும். நம்ம வந்து வெற்றிகரமாக அறுபத்தி ஓராவது நாள் வந்து நம்ம சூப்பர் நேப்பியரை நம்ம அறுவடை பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லைன் அறுத்து நம்ம முதல் இதாக வந்து ஒரு ஒரு லைன் அறுத்துருந்தோம். அதில் ரெண்டு கட்டு இருந்துச்சு. இப்போது நம்ம ஒரு அஞ்சு லைன் அறுத்துருக்கோம். இதில் நமக்கு வந்து ஒரு ஒம்பது கட்டு அளவுக்கு நமக்கு வந்து சூப்பர் நேப்பியர் இருந்துச்சு. இதற்கு மேலே விட்டோம்னா மாடுகள் இதை சரியாக சாப்பிடாது. இப்போவே பார்த்திங்கன்னா போட்டதில் மாடுகள் சரியாக காம்புகளை சரியாக சாப்பிட்றது கிடையாது. இதுவே காம்புகளை கழிக்கி அதற்கு மேலே விளைய விட்டோம்னா நமக்கு அதிகமாக கழிவு தான் வரும். நம்ம சூப்பர் நேப்பியர் வந்து பார்த்திங்கன்னா முதல் அறுவடையில் ஒரு கரணை தான் நம்ம நடவு பண்ணோம். ஒரு கரணையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஏழு தூர் நமக்கு வெடிச்சிருக்கு. இதுக்கு முழு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேர்வு செஞ்ச கரணை ஒன்று, இன்னொன்று நம்ம மெயினாக நம்ம மண் கரும்புக்கு மண் அணைச்ச மாதிரி மண் அணைச்ச காரணத்தினால தான் நமக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.